ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணா வீட்டில் இருக்காங்க, பெரியப்பா வீட்டில் இருக்கோம். வண்டிக்கு போயிட்டு நேற்று நைட்டு தான் வந்தேன். நான் சனிக்கிழமை அன்னைக்கு வந்தோம். நைட்டு வந்துட்டு வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு வண்டி வேலூரில் வந்து ஒரு குடோனில் தேங்காய், அடுத்தது வந்து தேங்காய் லோடு தான். தேங்காய் லோடுக்கு வண்டி கொண்டு போய் குடோனில் விட்டுட்டு லோடு ஏற்ற சொல்லி விட்டுட்டு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் காய் தேங்காயை உரித்து அவங்க லோடு ஏற்றிடுவாங்க. ஏற்றி முடிச்சுட்டா நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் விடிய காலையில் ஒரு 3 மணிக்கே கிளம்புற மாதிரி இருக்கும். சரி, அதுக்குள்ளே அண்ணன் என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்க்கலான்னு எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு வந்தேன். வந்த பார்த்தா அண்ணன் இன்றைக்கி ரெஸ்ட்டு, அண்ணாவும் இன்றைக்கி வேலையை ரெஸ்ட் போட்டு வீட்டில் தான் இருந்தான். சரி வா இன்றைக்கி சாப்பாடு செஞ்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டேன். நானுமே போட்டு சாப்பாடு செஞ்சு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒரு நாள் அண்ணன் கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவ்வளோதான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல ஒரு குட்டி தூக்கங்க கட்டலில், நல்ல ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் வந்து சரியான ஒரு குட்டி தூக்கம், நல்லா நீட்டாக தூங்கிடலாம். ஏன்னா வண்டியிலேயும் வந்து நல்ல ஒரு தூக்கம் இல்லை. அதனால் ஏன்னா நைட்டெல்லாம் பாஸ் ஆகி வந்துகிட்டே இருந்தோம். அதனால் இங்கே நல்லா தூங்கிட்டு நாளைக்கு லோடு ஏற்றிடுவாங்க. நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு போய் வண்டி கிட்ட பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமையிலிருந்து வண்டி விளாக் வந்து எப்பவும் போல் லாரி விளாக் உங்களுக்கு வரும். Hi friends, welcome to Sasi Tsk vlog. வண்டி கொண்டாந்து லோடு கூப்பிட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தாங்க. வந்துட்டு இப்போ அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணனை நான் வந்து இன்றைக்கி சமையல் செய்கிறோம். கருவாட்டு குழம்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பட்டாசாருக்கு போவாங்க இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான். அண்ணன் பெரியம்மா பையன், ரெண்டு பேரும் ஃபேஸ் கட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பேர் கார்த்தி. இன்னைக்கு டே வந்து இவர் கூட தான். இந்த விளாக் சாப்பாடு வித் கருவாட்டு குழம்புங்க. கார்த்தி எனக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி வந்திருக்கான். அவனுக்கு நான் கருவாட்டு குழம்பு செஞ்சுட்ருக்கேன். இப்போ சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட் கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வச்சுருக்கேன். கத்திரிக்காய், கருவாடு, மிளகாய் பொடி, கறித்தூள், கறி மசால் தூள் எல்லாமே வச்சுருக்கேன். ஓகேங்களா?
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டீங்களா? கரெக்டாக இருக்குண்ணா?
உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணும்.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ம்.
உப்பு கரெக்டாக பார்த்துங்க.
ஓகே. கரெக்டாக இருக்கு.
ஓகேவா?
ஓகே ஓகே,
சூப்பரா? ஓகே,
சாப்பிடலாம்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். நீட்டாக ஒரு கருவாட்டு குழம்பு, அண்ணாவும் நானும். கருவாடு பாருங்க, சூப்பராக இருக்குண்ணா. செம்ம டேஸ்ட்டுங்க. நெவுத்துது, சூடாக இருக்கு. ஆனால் இப்போ தான் செஞ்சு சாப்பிட்றோம், நல்லா ரொம்ப சூடாக இருக்குது. கருவாட்டு குழம்போட ஒரு நல்ல சாப்பாடு, திருப்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதையும் உங்களுக்கு ஒரு விலாகாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். எடுத்து முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, தூங்க போகிறோம். நல்லா ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு வண்டிக்கிட்ட போய் வண்டி வந்து லோடு ஆயிடுச்சா இல்லையான்னு பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மீண்டும் லாரிக்கு கிளம்புறோம். ஓகே பாய். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே பாய். மறக்காமல் Sasi Tsk Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.